நீங்கள் பாலாவுடைய ஹேர் ஸ்டைல் பார்த்துருக்கீங்களா? இப்படி ரெண்டு பக்கம் முடி வச்சு இப்படி வச்சிருப்பாப்புல. அதே ஒரு நலத்திட்டங்களும் அந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்யும் போது அவருடைய ஹேர் ஸ்டைலே மாறிடுச்சு. இந்த சிவாஜி படத்தில் ரஜினிகாந்த் ஹேர் ஸ்டைல் மாறுற மாதிரி டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ அவருடைய இமேஜை வேற மாதிரி மாத்துறாரு. 4 பேருக்கு நல்லது செய்யணும்னா நல்லது செஞ்சுட்டு பேர் வாங்கிட்டு போங்க, செஞ்ச மாதிரி காட்டிட்டு பேர் வாங்காதீங்க. இது இங்கே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இவன் 80% நல்லா நினைஞ்சு 20% கெட்டதை செஞ்சிட்டான் அப்படின்னா அந்த 20% தான் உலகமே பேசும்.
மக்கள் பதில் சொல்லுவாங்க, கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னாரு.
கடவுள் மக்கள்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. இவருக்கு செஞ்ச தப்புக்கு எப்படி மக்கள் பதில் சொல்லுவாங்க சார்? அவர் தப்பு செஞ்சுட்டு மக்கள் எப்படி சார் பதில் சொல்லுவாங்க?
ஒன்றா வந்து தமிழகத்தினுடைய ஒரு சூப்பர் ஸ்டார், தமிழகத்தினுடைய பெரிய ஒரு தலைவர் இப்படிங்கிற ஆசைகள் காட்டப்பட்டிருக்குமா? ஏன்னா பாலாவினுடைய துணியெல்லாம் அப்படிதான் தெரியுது.
அது மாதிரி ஏதாவது ஆசை காட்டியிருப்பாங்க. அதாவது என்னன்னா, பாலா வந்து நார்மலாக இருக்காப்புல, நீ நார்மலாக இல்லை, நான் நீ சொன்னால் நாளைக்கு தமிழ்நாட்டில் எல்லாரும் கேட்பாங்க அப்படிங்கிற லெவலுக்கு உன்னை கொண்டே வசத்திடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது நடக்கும். இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணுறது, வீடியோ போடுறது மாதிரிலாம் பண்ணோன்னா உடனே சரி, பின்னாடி இருக்கக்கூடிய கும்பல் யார் என்னங்கிறது தெரியல. ஆனால் இந்த திட்டம் வந்து இன்னைக்கு இல்லை, என்னைக்காவது ஒன்று நிறைவேறுவதற்கும் பெரிய லெவலில் போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக இன்னைக்கு ஒருத்தரை தயார்படுத்துகிறாங்க. அது வந்து தெரிஞ்சோடனே தான் எல்லாரும் இங்கே அலர்ட் ஆகுறாங்க இல்லையா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு விஷயம் இருக்குது. தயார்படுத்துகிறவங்க யாருன்னு தேடுற நோக்கம் என்னோடது இல்லை. நம்ம தம்பி ஒருத்தர் மாட்டிருக்காப்புல வெளில வந்துருங்கிறதுக்காக அட்வைஸ் பண்ணுறோம். அந்த அட்வைஸை அவர் கேட்கல, அதனால் விட்டாச்சு. அதை பற்றி நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஆம்புலன்ஸாக தெளிவான ஒரு இது வாங்கி கொடுத்துட்டு பாலா செய்கிறாரு, நீங்கள் ஏன் சார் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு அப்போ கேட்கலாம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஆம்புலன்ஸ் வாங்கி அது நல்ல ஆம்புலன்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ நீ ஏன் வந்து அவங்க அதை செய்யலைங்கிறத நீ எப்படி சொல்ல முடியும்? நீ செஞ்சதே போலியாக இருக்கும்போது அப்படிங்கிறதான் எங்கள் எல்லாரோட கேள்வியாக இருக்குது. ஒருத்தர் கூட ஒரு வீடியோ போட்டு, சார் வணக்கம் சார், என் பேர் தான் இது, நான் ஓட்டுற வண்டி தான் சார் கொடுத்தாரு, இதுதான் சார் வண்டி அப்படின்னு காமிச்சு, இந்த வண்டிக்கு இதெல்லாம் ப்ரூஃபெல்லாம் இருக்குது சார் காமிக்கலாம்ல, ஏன் பண்ணல? இந்த காலதாமதம் ஆக்கிட்டே இருக்கிறப்ப தான் வந்து அவர் மேலே இன்னும் சந்தேகங்கள் எழுதுக்கிட்டே இருக்கு. முதல்ல அவர் சப்போர்ட் பண்ணேன், அப்புறம் நம்ம பையன் பண்ணியிருக்க மாட்டாப்லன்னு நினச்சேன். அப்புறம் என்கிட்ட ஃபோன் பண்ணப்போ கோவமானேன். இப்போ எனக்கு முழுசாக சந்தேகம் வந்துட்டு இருக்கு, ஏன்ப்பா இன்னும் பதில் சொல்ல மாட்டேங்கிறேன்? நான் கோவமானது கூட பரவாயில்ல, நீ ஏன்ப்பா இன்னும் பதில் சொல்ல மாட்டேங்கிற?
ஆனால் பாலாவுக்காகவே அவங்க ஒரு ஒரு பிளாக்மெயில் அந்த மாதிரி அமுதவாணன் எல்லாம் போனார். அப்போ இதெல்லாம் செஞ்சாலும் பாலாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற எல்கைக்கு இவங்க போகிறாங்களா? இவரோட நீங்கள் வீடியோ எல்லாம் லிங்க் பண்ணி பார்த்தா தெரியும். இவர் வந்து ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், இவர் ஒரு தேவதை மாதிரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகாலத்தில் வாழக்கூடிய பெரிய கர்ணன் மாதிரி. இவருடைய வீடியோக்களுக்கு பின்னால் போடக்கூடிய பாடல்கள், இசை, அதில் குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பாடல் ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் அப்படிங்கிற பாடலெல்லாம் ஒலிக்குது. அப்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இடத்துல பாலா அவர்களை கொண்டு நிறுத்துறதுக்கான வேலை நடைபெறுறதா அப்படிங்கிற கேள்வியும் இதில் எழும்புது சார்.
பாலாவை காப்பாற்றணும்னு நினைக்கும் பொழுது இப்போ நான் சொன்னேன், பாலா வந்து ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிரு, மன்னிப்பு கேட்டுரு, தப்பு இருந்தால் இந்த மாதிரி வந்து உடனே சொல்லிவிடு, மீடியாவில் சொல்லிவிடு, இதை கிளியர் பண்ணிவிடு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம்
இது நல்லதா இல்லை அவரை வந்து பொத்தி பொத்தி போர்வையாக வச்சு கூட்டு போய் நீ செஞ்சதெல்லாம் தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்றது நல்லதா? எது நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வணக்கம். இன்னைக்கு நம்மோட பேசுறதுக்காக திரைக்கலைஞர் ஆதவன் சார் இருக்கிறாரு. அவரோட கலந்துரையாடுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
KPY பாலா பற்றி ஒரு வாரத்துக்கு மேலாவே மிகப்பெரிய சர்ச்சைகள் வந்து ஓடிட்டுருக்கு. KPY பாலா மீதான வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் நேரடியான எந்த பதிலையும் பாலா வந்து சொல்லலை. அவருக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள், கூடவே வேலை செஞ்சவங்க, நண்பர்கள் வந்து பல விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. அதில் மதிப்புக்குரிய மதுரை முத்து அவங்க வந்து இப்படித்தான் விஜயகாந்த் அவர்களை ஒழிச்சு கட்டினீங்க, இப்போ வந்து பாலாவை வந்து ஒழிச்சு கட்ட பார்க்குறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து நேரடியாகவே அவர் வைக்கிறாரு. பாலாவும் விஜயகாந்த் அவர்களும் ஒன்னா சார்?
இல்லை, அந்த கருத்துக்கு நான் வந்து அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம்
கேப்டன் என்பவர் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், நடிகர்கள்லேயே ரொம்ப சிறப்பான ஒரு மனிதர் கேப்டன் அப்படின்னு. அதை உதவி செய்கிறதுலையும் மக்களுக்காக நல்லப்பணி செய்வதிலும் வந்து ரொம்ப சிறந்த நபராக இருந்தவர் அவர்.
ம் ம்
ஸோ கேப்டன் அவர்களோடு வந்து பாலாவை ஒப்பிடுவது அப்படிங்கிறது தவறு. ஒருத்தரோடு ஒருத்தர் ஒப்பிடுறதுங்கிறது இங்கே இயல்பு வாழ்க்கையில் கிடையாது.
ம் ம்
அவங்க மாதிரி தான் இவங்க, இவங்க மாதிரி தான் அவங்கன்னு. அவர் பல பேருக்கு நல்லது செஞ்சுருக்காரு, அதை கண்ணால் பார்த்துருக்கோம். நடிகர் சங்கத்தில் இருந்த போதும் சரி, அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்த போதும் சரி, அவருடைய நார்மலான லைஃப்பில் வந்து ஒரு வீட்டுக்கு போனால் அவர் எப்போ உபசரிப்பாருங்கிறதையும் சரி, நிறைய மனிதர்களுக்கு அவர் வந்து அந்த உதவி செஞ்சுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஆனால் அதே சமயத்தில் அது மாதிரி தான் இப்போ பாலாவே நீங்கள் ஒழிக்க போகிறீங்க அப்படிங்கிறது ஒன்றும் அதுவும் ரொம்ப தப்பு. முதல் கேப்டன் சாரை இந்த ஒழிச்சிட்டீங்கன்னு சொல்கிறது வந்து ரொம்ப தவறு.
ம் ம்
அது தவறுனா
அரசியல் ரீதியாக ஒரு
நிறைய அது அரசியல் ரீதியாக அதை சொன்னோன்னா அப்புறம் அதுக்கு அதை பற்றி நிறையா பேச வேண்டியிருக்கும்.
ம் ம்
நான் அந்த விஷயத்துக்கே வரலையே, அந்த விஷயத்தை பற்றியே சொல்லவே இல்லையே.
சரி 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 சரி.
பாலா ஒரு தனி மனிதன், அவ்வளோதான். அவரை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரோடையோ ஒரு பெரிய நடிகரோடையோ ஒப்பிட முடியாது.
ம்
இப்பொழுது வந்த ஒரு கலைஞரை ஒப்பிட முடியாது. நல்ல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அதை சார்ந்த விஷயங்களை தான் கேள்வி கேட்குறாங்க.
நிச்சயமா. ம் ம்
அதனால தான் சொல்கிறேன். அதனால் எப்படி அவரை போய் நீங்கள் கேப்டனோட ஒப்பிடுவீங்க?
இல்லை, இதில் தான் மிகப்பெரிய ஒரு கேள்வி எழும்புது சார். இவரோட நீங்கள் வீடியோ எல்லாம் லிங்க் பண்ணி பார்த்தா தெரியும். இவர் வந்து ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், இவர் ஒரு தேவதை மாதிரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகாலத்தில் வாழக்கூடிய பெரிய கர்ணன் மாதிரி. இவருடைய வீடியோக்களுக்கு பின்னால் போடக்கூடிய பாடல்கள், இசை, அதில் குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பாடல் ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் அப்படிங்கிற பாடலெல்லாம் ஒலிக்குது.
ம் ம்
அப்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இடத்துல பாலா அவர்களை கொண்டு நிறுத்துறதுக்கான வேலை நடைபெறுறதா அப்படிங்கிற கேள்வியும் இதில் எழும்புது சார்.
ம் இல்லை, அது மாதிரி எனக்கு தெரியல. அப்படி ஒரு வேளை இருந்தால் அதை இன்றைக்கே அதெல்லாம் மறந்துடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ம்
விஜயகாந்துடைய 2 மகன்கள் இருக்காங்க, அவங்க கட்சி இருக்குது, அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்கிறாங்க. அது மாதிரி வந்து அதான் சொல்லலை, அவருடைய இடத்துல போய் அவர் நிற்க முடியாது. இங்கே எல்லாத்துக்கும் ஒரு தனியான இடம் இருக்குது.
ம்
சரி, நம்மளுடைய நாட்டில் வந்து ஒருத்தர் சிறப்பாக இருக்காருன்னா அவருடைய இடத்துல போய் இன்னொருத்தர் அதே மாதிரி பண்ணுவார்னு சொல்ல முடியாது. அவர் இன்னொருத்தர் வர்றவர் அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் வச்சுருப்பார் பண்ணுறதுல, புரியுதுங்களா? அது மாதிரி வந்து அவருடைய இடத்துக்கு போய் யாரும் நிறுத்த முடியாது, அது பண்ணவும் முடியாது. அது பண்ணுற மாதிரி ஒரு சிந்தனை இருந்தால் அது மிகப்பெரிய தவறு. நான் தான் சொன்னேன், அவரோட ஒப்பிடுறதே தவறு. அவருடைய இடத்துக்கு போகிறதுங்கிறது எப்படி சொல்லுவீங்க? அவர் செய்த எவ்வளோ நல்ல காரியங்கள் இருக்குது, எவ்வளோ ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்காரு, எவ்வளோ கட்சி நடத்தும் போதும் சரி, மக்களுக்காக செய்ததும் சரி, இப்படி ஏராளமான விஷயங்கள் இருக்குது. சரி, திரையுலகத்தில் வந்து எத்தனையோ பேருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, எத்தனையோ பேருக்கு ஒரு வாழ்க்கைக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. இன்றைக்கும் நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆனால் விஜயகாந்த் சார் அவர்களுடைய உழைப்பு வந்து ஒரு அபாரமான உழைப்பு இல்லையா? இவ்வளோ காலம் நீண்டு ஒரு திரைக்கலைஞராக இருந்து பலருக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி உதவிகள் பண்ணி பலரை வளர்த்து விட்ட ஒரு நபர். ஆனால் பாலாவை பொறுத்தளவில் இப்போ ஒரு 5-6 வருஷம் இருக்குமா அவர் இந்த ஃபீல்டுக்கு வந்து?
2016லேருந்து இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 9 வருஷம் ஆகுது.
9 வருஷம் ஆகுது. 9 வருஷத்தில் அவர் வளர்ந்து இன்னைக்கு அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரு பிம்பத்தினுடைய அடிப்படையில் பேசுகிற மாதிரி எனக்கு படுது. குறிப்பாக அந்த காந்தி கண்ணாடி திரைப்பட அந்த நிகழ்ச்சிகள்லையும் அவர் பேசுகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா, தமிழக மக்கள் என்னை வளர்த்து விட்டாங்க, தமிழக மக்களுக்கு கோடான அதாவது ஒரு இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கலைஞன் மக்கள் மத்தியில் நிற்கும்போது தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு பிம்பமாக காட்டக்கூடிய மறைமுகமான ஒரு அஜெண்டா அதில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது சார். அது மாதிரி அவங்களுக்கு இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிற மாதிரி வச்ச போது மக்கள் பார்த்துக்குவாங்க, மக்கள் பதில் சொல்லுவாங்க, இப்படிங்கிற விஷயத்தையும் இதில் வந்து லிங்க் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. உங்களுக்கு எப்படி தோணுது சார்?
அது பிம்பமாக வந்திருக்கா, பிம்பமாக உருவாக்கப்பட்டார்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம்.
இல்லை, அதுக்கா அதாவது
இல்லை, அதை அவர் உணர்ந்தே தான் செய்கிறாரு அப்படிங்கிறது தான் நான் குற்றம் சாட்டுறேன்.
அது எனக்கு தெரியல. நீங்கள் குற்றமாக சொல்கிறீங்க, அதை பற்றி அவர் பதில் சொல்லணும்ல. அவர் வந்து வெளியில் வந்து யாருக்காவது 4 பேருக்கு இந்த கேள்விக்கு பதில் சொன்னால் தானே தெரியும் அவர் என்ன மாதிரிங்கிறத. அப்புறம் தான் ஜட்ஜே பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு வந்து அதை ஒருவேளை இருந்தாலும் இருக்கலாம், அதை பிம்பமாகவே வந்து நம்மளை கொண்டு வராங்கங்கிறத அவர் உணர்ந்தே செஞ்சாலும் செஞ்சுருக்கலாம். அதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது.
சரி சரி.
ஏன்னா நீங்கள் பாலாவுடைய ஹேர் ஸ்டைல் பார்த்துருக்கீங்களா? இப்படி ரெண்டு பக்கம் முடி வச்சு இப்படி வச்சுருப்பாப்புல. அதே ஒரு நலத்திட்டங்களும் அந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்யும்போது அவருடைய ஹேர் ஸ்டைலே மாறிடுச்சு. இந்த சிவாஜி படத்தில் ரஜினிகாந்த் ஹேர் ஸ்டைல் மாறுற மாதிரி டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ அவருடைய இமேஜை வேறு மாதிரி மாத்துறாரு. அதாவது நான் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கோமாளி மாதிரி இல்லை, நான் இப்போ அப்படியே மாறுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இமேஜை மாற்றுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க.
அந்த இமேஜை மாத்துறாரு. தான் எப்படி இருந்தாரோ அப்படியே போல அது மாத்துறாரு அப்படின்வாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் சொல்கிறேன்.
புரியுது புரியுது புரியுது.
ஒருவேளை இதை முதல் தடவை பண்ணும்போதும் அதே மாதிரி தான் பண்ணாராங்கிறது எனக்கு டவுட்டு. அது எனக்கு பார்க்கல, நான் பார்த்ததில்ல. முதல் முதல்ல எப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி செஞ்சாரா அப்படின்னு. ஸோ அவருடைய இமேஜ் மேலே அவர் ஒரு அக்கறை கொண்டு ஒரு விஷயத்தை செய்கிறார்.
இல்லை, அது இந்த விஷயத்தை பொறுத்தளவில் நம்ம குற்றம் சொல்ல வரல. இது வந்து இயல்பாகவே தன்னை வந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும், இல்லை நான் அடுத்த கட்ட வளர்ச்சி இப்படி தான் இருக்கணும் திட்டமிடுறதுல.
அதான் சார், இப்போது அது என்னன்னா, இந்த மணிவண்ணன் படத்தில் வந்து அமைதிப்படையில் வந்து சத்யராஜ் சார் வந்து அந்த தேங்காயை வந்து பொறுக்கும்போது நார்மலாக ஒரு கிழிஞ்ச பனியன் போட்டு முடியெல்லாம் அப்படி வந்து கவுத்து போட்ட மாதிரி வட்டக்கரப்பு கட்டிகிட்டு இருப்பார். டக்குன்னு அவர் வந்து நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னோடனே ட்ரெஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் போட்டு தலையில் விக்குக்கெல்லாம் மாற்றிடுவாங்க, ஹேர் ஸ்டைலே மாறிடும். ஸோ நேரம் கிடைச்சி இடம் கிடைச்சா அந்த மாற்றம் ஏற்படுங்கிறதுக்கு அந்த காட்சி ஒன்று. நார சோழன் எம்எல்ஏ அப்படின்னோடனே கம்ப்ளீட்டாக ஹேர் ஸ்டைல் மாதிரி வேஸ்ட் ஸ்டைல்லாம் மாற்றி கம்முன்னு உட்காந்துருவார். ஸோ அந்த டிஃப்ரெண்ட் கெட்டப்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கெட்டப் எப்படி மாற்றுறாங்க அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
அது கரெக்டாக குறிப்பாக சில விஷயங்கள் வரும்போது எப்படி மாற்றுறாங்க, எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு அந்த கெட்டப்பே வந்து நமக்கு ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனை காமிக்கும்னு சொல்லுவாங்க.
ஓ, இல்லை, மிகப்பெரிய ஒரு உளவியல் மாற்றத்தை பாலா வந்து இங்கே நிகழ்த்தி இருக்கிறத பார்க்க முடியுது.
ம்
பாலாவை பற்றிய குற்றச்சாட்டுகள் வரும்போது பலரும் வந்து பாலா கொள்ளையடிச்சா என்ன, நல்ல விஷயம் தானே பண்ணுறான்.
அந்த தப்பு தான் தப்பாயிடும். அப்படி சொல்லக்கூடாது இல்லை.
ஆ.
ஜென்டில்மேன்கிற படத்தில் வந்து எல்லாரும் கொள்ளடிச்சு பெரிய ஸ்கூல் கட்டினாரு, காலேஜ் கட்டினாருன்னு சொல்லும்போது படத்துக்கு வேணால் ஒப்பிட மாதிரி இருக்கலாம், இயல்பு வாழ்க்கைக்கு இது செட் ஆகாதுல்ல.
ம்
நான் சொல்கிறேன் இல்லையா, திரைக்கதைக்கு வந்து பார்க்குறப்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஒரு ராபின்ஹுட் மாதிரி ஒரு கேரக்டர் தான் அப்படின்னா அது வந்து இயல்பு வாழ்க்கையில் வந்து எப்படி போய் ராபின்ஹுட் வச்சுக்கிறது?
ம் ம்
அவர் போனார்னா தெருவில் போனாலும் சுட்டு கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயல்பு வாழ்க்கையில் வச்சுக்க முடியுமா?
ம்
அது பிரச்சனையாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இயல்பு வாழ்க்கைக்கு சம்மந்தப்படாத ஒன்று. அது மக்களை ஏமாத்துறது. அது மக்கள் வந்து அதில் ஏமாந்து போகிறாங்க. அவர் கொள்ளையடிச்சா தான் என்ன சொல்கிற செய்கிறார்ல அப்படின்னு. அப்புறம் பின்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் இல்லாத பட்டவங்கள்ட்ட செய்கிறதுக்காக இருக்கிறவங்கள்ட்ட கொள்ளடிக்கிறாருன்னுவாங்க. அப்புறம் அது சரின்னுவாங்க. அப்புறம் நாட்டில் வந்து திருடுறது தப்பு இல்லைன்னுவாங்க.
ம். ஆமாம்,
அப்புறம் யார் திருடினாலும் நானும் அப்படி தான் சார், 4 பேர் நல்லது செய்கிறதுக்காக திருடுறேன்னுவாங்க. இது இப்படியே டெவலப் ஆகிட்டு போகும். அது மாதிரி பண்ண முடியாது.
எவ்வளோ பேர் திருடிட்டு இருக்காங்க, அவங்கள உங்களுக்கு கண்ணு
இல்லை, அதான் அது மாதிரி போகக்கூடாது சார், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுக்காக சொன்னேன். அது வந்து நீங்கள் கேட்டதுக்காக சொன்னேன். இப்போ அதுக்காக யாரும் இங்கே திருடுறாங்கன்னு சொல்ல, நீங்கள் கேட்டதுக்காக சொன்னேன்.
இல்லை. இந்த விஷயத்துல தான் சகிலா அவர்கள் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க வெளிப்படையாகவே சொல்கிறாங்க, நான் வந்து உறுதியாக சொல்லுவேன், பாலா வந்து ராபின் ஹுட் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி.
அதான் சொன்னேன், சினிமா டைலாக் மாதிரி இங்கே அடிக்க முடியாது சார். அது எப்படி சார் சொல்லுவீங்க ராபின்ஹுட்? அதான் சொன்னேன், ராபின்ஹுட்னு சொல்கிறது தான் தப்புங்கிறேன்.
ம் ம்.
சார், ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிளாக போயிடும். அப்போ யார் வேணாலும் வந்து ஏமாத்தலான்னு ஆகிடும்.
இல்லை, இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால் அப்போது பாலா அவருடைய பின்னணியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த நபர்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சே தான் இவங்க பேசுகிறாங்களா?
தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இவங்க அப்படி பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எப்படி பேசுவாங்க? நான் பேசும்போது பாலா நல்ல பையன் தான், அந்த மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு அவ்வளோதான் பேசலாம். பாலா ஒரு ராபின் ஹுட் அப்படின்னு பேசுனாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதோ இருக்கு போல இருக்குது, பின்னணியில் என்ன நடக்குதுன்னு தெரியுது போல இருக்குன்னு நினச்சிக்க வேண்டியது.
அங்கேருந்தே ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, நான் உன்னை ராபின் ஹுட்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சேனல்லே பேசுகிறாங்க.
ஓ,
பாலாட்டே பேசுகிறாங்க, ஃபோனில் பேசுகிறாங்க.
அவருக்கு என்ன சொன்னார் பாலா?
பாலா வந்து அதாவது மறுப்பு தெரிவிக்கல, அதில் சிரிச்சுக்கிறார். நீ இன்னும் உதவி கேட்டால் நீ பண்ணுவே இல்லை, நான் கேட்ட பல உதவிகள் செஞ்சுருக்கேன்ல, பண்ணுவேன் இல்லை, பண்ணுவேன்க்கா, இதுதான் நான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போது ஒரு நபர் மீது இன்னைக்கு தமிழக மக்கள் வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கை பாலாவை பொறுத்தளவில் இப்போ எனக்குமே என்னன்னா, ஒரு கிராமத்துலேருந்து வந்து இப்படி கஷ்டப்பட்டு முன்னேறி இவ்வளோ பெரிய நபராக திறமையில எந்த விதமான சந்தேகமும் இல்லை நமக்கு, வளர்ந்துருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம வீட்டிலேருந்து ஒருத்தர் வந்த மாதிரி தான் தமிழக மக்கள் வந்து கருதுறாங்க.
ம், மகிழ்ச்சி. ம்
ஆனால் இன்னைக்கு வந்து இந்த குற்றங்கள் சுமத்தப்படும் போது அதற்கான நியாயமான எந்த பதிலையும் வழங்காமல் இருக்கிறது. இந்த மாதிரி ஆட்களை வச்சு இவங்களே இயல்பாக பேசுகிறாங்கன்னு கூட எனக்கு தெரியலை.
ம்.
ஏன்னா பாலாவுக்காக வக்காலத்து வாங்குறதெல்லாம் அந்த மாதிரி இருக்கு. இப்போ நீங்கள் பேசும்போது இப்போ தெரியலைன்னா தெரியல, ஆனால் பாலாவுக்காகவே அவங்க ஒரு ஒரு பிளாக்மெயில் அந்த மாதிரி அமுதவாணன் எல்லாம் போனார். அப்போ இதெல்லாம் செஞ்சாலும் பாலாவை காப்பாற்றணும் அப்படிங்கிற எல்கைக்கு இவங்க போகிறாங்களா?
பாலாவை காப்பாற்றணும்னு நினைக்கும் பொழுது இப்போ நான் சொன்னேன், பாலா வந்து ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிரு, மன்னிப்பு கேட்டுரு, தப்பு இருந்தால் இந்த மாதிரி வந்து உடனே சொல்லிடு, மீடியாவில் சொல்லிடு, இதை கிளியர் பண்ணிடு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறேன். இது நல்லதா இல்லை அவரை வந்து பொத்தி பொத்தி போர்வையாக வச்சு கூட்டு போய் நீ செஞ்சதெல்லாம் தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்றது நல்லதா? எது நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை நேரடியாக வந்து பேசணும்,
அதை நான் சொன்னது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
இல்லைன்னா தவறு. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறது தான் நல்லது.
அப்போது என்னன்னா இந்த மாதிரி பேசுறது இருக்குல்லையா, அது ஒரு ராபின்ஹுட்டு அவரோட ஃபேமிலியை பற்றி அதான் சொல்கிறேன்ல, இது எல்லாமே ஒரு பில்டப் கொடுக்குற ஒரு வேலை. அது பண்ணக்கூடாது, அது பண்ண வேண்டாம். நான் திரும்ப அதான் சொல்கிறேன். சரி, ஒரு மனிதன் நல்லா இருக்கான், நல்ல பயணம் பண்ணணும், வாழ்க்கையில் நல்லா சிறப்பாக இருக்கணும், 4 பேருக்கு நல்லது செய்யணும்னா நல்லது செஞ்சுட்டு பேர் வாங்கிட்டு போங்க, செஞ்ச மாதிரி காட்டிட்டு பேர் வாங்காதீங்க.
அதான்.
நீ நிறையா நல்லது செஞ்சிருக்க. அது இங்கே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இவன் 80% நல்லா நினைஞ்சு 20% கெட்டதை செஞ்சிட்டான் அப்படின்னா அந்த 20% தான் உலகமே பேசும்.
அது இல்லையா? அதுக்கு அவன் சரி செய்யணும். அது சரி செஞ்சுட்டானா அப்புறம் நார்மல் ஆகிடுவான்.
ஆனால் அப்படி தெரியலை சார்.
அது இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. ஏன்னா 2 நாளாக எல்லாரும் தான் பேசிட்டு இருக்காங்க. அவர் வந்து பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு.
இல்லை நீங்கள்
என்கிட்ட நான் கேட்குறேன், நாளைக்கே சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன், 4 நாளில் சொல்கிறேன்னாப்புல. இந்த 4 நாள் என்னங்கிறது கணக்கு எனக்கு என்னன்னு தெரியல. சனிக்கிழமை சொல்லுவார், சனிக்கிழமை பாலா சொல்லுவார். ஒருவேளை வீக்கெண்டு அவர் வந்து இல்லை, வீக்கெண்டு தான் வந்து பாலா பேசுவார் போல இருக்கு.
இல்லை சனிக்கிழமை விடுமுறை, சனி ஞாயிறு விடுமுறை.
போன சனிக்கிழமை ஏதோ ஒரு வீடியோ போட்டார்னு நினைக்கிறேன். போன சனிக்கிழமை ஒரு வீடியோ போட்டார். இந்த சனிக்கிழமை தான் நான் சொல்லுவேன்.
இல்லை அவர் வந்து ஏதாவது அரசியல் கட்சி சமீபத்தில் தொடங்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவரை வந்து பின்பற்றாரா அந்த
தெரியலையே, அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு ஏதாவது அது மாதிரி தோணுதா?
இல்லை இல்லை சனிக்கிழமை சனிக்கிழமை வராதா இருந்தா?
ஏங்க நான் சொன்னது அவர் போன சனிக்கிழமை தான் வீடியோ போட்டாப்புல.
ஆ சரி,
இந்த சனிக்கிழமை வீடியோ வந்து போடுவார்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இருக்கலாம், சனிக்கிழமையா வெள்ளிக்கிழமையா வீடியோ போட்டது நினைக்கிறேன்.
இல்லை அது தெரியல. ஆனால் வந்து மக்கள் பதில் சொல்லுவாங்க, கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னாரு.
கடவுள் மக்கள்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. இவருக்கு செஞ்ச தப்புக்கு எப்படி மக்கள் பதில் சொல்லுவாங்க சார்? அவர் தப்பு செஞ்சுட்டு மக்கள் எப்படி சார் பதில் சொல்லுவாங்க? தப்புன்னு கூட அவர் தப்பு செஞ்சான்னு கூட சொல்ல வேண்டாம். அவர் மேலே ஒரு கரை இருக்குன்னா அது அவருக்கு தான் பதில் சொல்லுமே தவிர மக்கள் எப்படி பதில் சொல்லுவாங்க? அதெல்லாம் கிடையாது. கடவுள் மேலே பழியெல்லாம் கிடையாது. அது சும்மா அந்த கடவுள் நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குங்கிறதுனால இதை வந்து கடவுள் பார்த்துப்பாரு, அது மாதிரிலாம் கடவுள்லாம் பார்த்துக்க மாட்டார். கடவுளுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது சார். உயரிய சக்தின்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற கும்பிட்ற கடவுளே நீங்கள் கும்பிட்டீங்கன்னா கடவுளுக்கு நிறைய வேலை இருக்குது. அவர் வந்து இன்றைக்கி ராத்திரி வந்து உங்களுக்கு இப்போ சட்டைக்கு பட்டன்லேருந்து தைச்சு கொடுக்குறது தான் வேலையா என்ன? உண்மையாக இருக்கணும்ல. உண்மையாக இருந்தால் தான், உழைச்சா தான் சாப்பாடு. இங்கே எல்லாருக்குமே வந்து ஏன் அப்புறம் நம்ம தெருவில் வந்து நிறைய பேர் வந்து மெயின் ரோட்டில் எல்லாரும் சில பேர் வந்து பிச்சை கேட்குறாங்க, எது கேட்குறாங்க, ஏன் அவங்கள கடவுள் பார்க்கல அப்படின்னா, கடவுள் வந்து உனக்கு கை காலை தந்திருக்காரு, உடலை உழைக்கணும், மற்றவங்களை ஏமாற்றாமல் இருக்கணும், நல்ல நல்ல சிந்தனையோடு இருக்கணும், அப்போ உங்களுக்கு சாப்பாடு வரும். ஏதாவது ஒன்று தான் சார் தருவார், எல்லாத்தையுமே தருவார் கடவுள்.
இப்போ இந்த இல்லை இல்லை இந்த கடவுளுங்கிற பிம்பத்தை எதனால அவர் கூட்டிட்டு வர்றார்?
ஒரு கூட்டு வர்றாருன்னா அதெல்லாம் மக்கள் அப்படி நம்புறாங்க. ஐயோ பக்தி உள்ளவர், நானே நினச்சேன் அவன் பக்தி உள்ளவன் தான், நானே தான் சொன்னேன். இப்போ அது என்னன்னா, அது பக்தி உள்ளவன் நான் சொல்லலாம், அவன் அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. பக்தி உள்ளவர், இவர் வந்து எப்படியும் தவறு செய்திருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வராங்க. அப்படி போயிட்டாங்க.
இல்லை இந்த பாலா பற்றி பேசும்போதே பலரும் பல பத்திரிகையாளர்களும் வந்து சினிமாக்காரங்க வந்து பக்கத்திலே ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை கணக்கு காட்டி அந்த ட்ரஸ்டில் சேர்த்து அந்த ட்ரஸ்ட் மூலமாக நிறைய தொண்டுகள் செய்கிற மாதிரி ஒரு பாவலா பண்ணி கணக்கு எழுதுறதுக்காக இப்படி விஷயங்கள் எல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டில் நம்முடைய நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்களையும் சேர்த்து வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அவரை பற்றி எனக்கு தெரியல சார். ஏன்னா அவரை பற்றி யாரும் பேசலை, அவரை பற்றி எந்த கம்ப்ளைண்ட்டும் இப்போ வரைக்கும் சொல்லலை. அந்த கம்ப்ளைண்ட் ஏதாவது சொன்னால் அதை பற்றி பேசலாம். நமக்கு அவரை பற்றி தெரியவும் தெரியாது. இப்போ ராகவா லாரன்ஸை வந்து தூரத்துலேருந்து ஒரு திரைப்பட நடிகராக பார்த்துருக்கோம், 2-3 தடவை பார்த்து ஃபோட்டோ எடுத்திருக்கோம். இதை தவிர்த்து அவர்கிட்ட நம்ம பேசுனது இல்லையே.
ஆனால் அவர் சமூக பிரச்சனைகளில் குறிப்பாக வந்து அந்த ஜல்லிக்கட்டு போராட்டங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டார்.
அதுவுமே இந்த பின்னணி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அந்த கடைசி கிளைமாக்ஸ் நேரத்தில் அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே குறிப்பாக வந்து போராடுறது நம்முடைய வேலை இல்லை, நமக்கு ஜல்லிக்கட்டு மட்டும்தான் இப்போ செய்யணும், அரசாங்கத்துக்கு எதிராக வேற விஷயங்களை பேசுறது நம்முடைய வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினார். இது குறிப்பாக அன்னைக்கு ஆட்சியில் மத்திய இதில் இருந்த ஒரு அரசாங்கத்துக்கு சார்பாக இவர் பேசுகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பேசப்பட்டது. மிக செல்வாக்காக இருந்த அவருடைய பேர் கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு. அப்போ இந்த மாதிரியான திட்டங்களோடு தான் பாலாவும் பயணிக்கிறாரா?
அதைத்தான் அப்படி சொல்கிறாங்க. அதாவது பின்னாடியிலேருந்து யாரோ இயக்குறாங்கன்னு அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் என்னன்னா, நான் ஒரு கலைஞனாக இந்த ஊரில் வரேன், அந்த கலைஞனாக நகைச்சுவை நடிகனாக வரேன், இல்லை ஒரு ஹீரோவாக வரேன், அப்படி வந்து மக்களை சந்தோஷப்படுத்துகிறேன். அப்படி மக்களை சந்தோஷப்படுத்துகிறேன், எனக்கு ஒரு சன்மானம் கிடைக்குது. அந்த சன்மானம் வச்சு என்னுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக்கிறேன், வாழ்வாதாரத்தை பெருக்கிறேன். இதெல்லாம் பண்ணுறது தான் இயல்பு வாழ்க்கை, சரிங்களா?
ம்.
அப்புறம் என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன். ஒரு பர்சன்டேஜ் நாங்கள் டொனேட் பண்ணுறோம், இது பண்ணுறோம். அவரோட ட்ரஸ்ட் வச்சுருக்காரு, அந்த ட்ரஸ்ட்டில் இவ்வளோ பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் செய்கிற ஒரு விஷயம். இங்கே வந்து என்னென்னா, ஒரு பர்டிகுலர் டைமில் சில பேர் பேசும்போது நமக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது வித்தியாசமாக இருக்கும்போது என்னென்னா, இப்போ இவங்க சிந்தனையை மூடிடுவாங்க. இவங்களை யாராவது ஒருத்தர் வந்து நூல் கொண்டு ஆடும் பொம்மை மாதிரி வந்து இயக்கிட்டு இருக்கிறது. நான் சொன்னதை மட்டும் செய்ப்பா, இதை செய், அதை செய்யணும். அது காசு வந்துடுதுல உனக்கு, நீ உனக்கு காசு வருது, நல்லா இருக்கியா, எல்லாம் ஓகே தானே, ஃபைன், நான் சொன்னதை மட்டும் செய்ப்பா அப்படிங்கிறது வந்துடும்.
இல்லை, காசை தாண்டி உன்னை வந்து தமிழகத்தினுடைய ஒரு சூப்பர் ஸ்டார், தமிழகத்தினுடைய பெரிய ஒரு தலைவர் இப்படிங்கிற ஆசைகள் காட்டப்பட்டிருக்குமா? ஏன்னா பாலாவினுடைய துணியெல்லாம் அப்படிதான் தெரியுது.
அது மாதிரி ஏதாவது ஆசை காட்டியிருப்பாங்க. அதாவது என்னென்னா, பாலா வந்து நார்மலாக இருக்காப்புல, நீ நார்மலாக இல்லை, நீ சொன்னால் நாளைக்கு தமிழ்நாட்டில் எல்லாரும் கேட்பாங்க அப்படிங்கிற லெவலுக்கு உன்னை கொண்டே வசத்திடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது நடக்கும். இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணுறது, வீடியோ போடுறது மாதிரிலாம் பண்ணோன்னா உடனே மக்கள் எல்லாரும் இன்னைக்கு கேட்குறாங்கல்ல.
ம் ம்
இன்றைக்கி உலகத்தில் இருக்க மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே என்ன சார் ஆச்சு பாலாவுக்கு, என்ன ஆச்சு, பாலா நல்லா தானே இருந்தார், இப்படிலாம் கேட்குறாங்கல்ல.
ம்.
அப்போது அந்த விஷயத்தை அது மாதிரி நடக்கிறதுக்கு, அப்படி எல்லாரும் கேட்க வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வேணும்ல, அதுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. பப்ளிசிட்டி நடக்குது, அதை பற்றி பேசுகிறாங்க, அதை பற்றி வீடியோ எடுக்கிறாங்க, போடுறாங்க அப்படிங்கிறது. அப்படி வந்து உண்மையான நபராக இருந்து அவர்கிட்ட நேர்மையும் சத்தியமும் இருக்கும்போது அவர் கண்டிப்பாக இந்த மாதிரி குற்றம் வச்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவர் பதிலடி கொடுத்துருவாப்புல.
நிச்சயம்.
ஆனால் அவர் பதிலடி எதுவுமே சொல்லவே இல்லை, பதிலும் சொல்லலை. அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறாரு. அதுதான்.
இல்லை, இதில் இந்த பதில் சொல்றதுக்கான தாமதம் இல்லைன்னா சொல்லாமல் இருக்கிறது, இதில் பின்னால் இருக்கக்கூடிய கும்பலினுடைய அழுத்தம் இருக்கும்னு பார்க்குறீங்களா? இல்லைன்னா இதை வந்து வேற மாதிரியாக டீல் பண்ணி ஒரு திட்டமிட்டு சுற்றி வேற விஷயங்களை பண்ணி இதை வந்து அப்படியே மூடி மறைக்கிறதுக்கான வேலை இருக்குன்னு சொல்லி பார்க்குறேங்க.
சரி, பின்னாடி இருக்கக்கூடிய கும்பல் யார் என்னங்கிறது தெரியல. ஆனால் இதனுடைய திட்டம் வந்து இன்னைக்கு இல்லை, என்னைக்காவது ஒன்று நிறைவேறுவதற்கும் பெரிய லெவலில் போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக இன்னைக்கு ஒருத்தரை தயார்படுத்துகிறாங்க.
அது வந்து தெரிஞ்சோடனே தான் எல்லாரும் இங்கே அலர்ட் ஆகுறாங்க இல்லையா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு விஷயம் இருக்குது. தயார்படுத்துகிறவங்க யாருன்னு தேடுற நோக்கம் என்னோடது இல்லை. நம்ம தம்பி ஒருத்தர் மாட்டிருக்காப்புல வெளில வந்துருங்கிறதுக்காக அட்வைஸ் பண்ணுறோம். அந்த அட்வைஸை அவர் கேட்கல, அதனால் விட்டாச்சு. அதை பற்றி நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இல்லை, பின்னணியில் வேறு வேலைகள் இதை வந்து சரி கட்டுறதுக்கோ இல்லைன்னா இந்த விஷயத்தை
அதுக்கு ஒருவேளை இந்த 4 நாள் ஏதாவது முடிவு பண்ணிகிட்டு இருப்பாங்க போல இருக்கு, சரி கட்டுறதுக்கு அது மாதிரின்னு.
இல்லை, நம்ம சோசியல் மீடியாவில் பலரும் வந்து அந்த வீடியோக்கள் எல்லாம் போடுறத, ரீல்ஸ் எல்லாம் போடுறத பார்க்க முடியுது. பாலாவுக்கு ஆதரவாக இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தை முன் வச்சே பல விஷயங்களை வந்து போடுறத வந்து பார்க்க முடியுது. அதுலேருந்து எழக்கூடிய கேள்வி இதாகத்தான் இருக்குது. இன்னொன்று, பாலாவினோட இந்த விஷயத்தை வச்சு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை குற்றம் சாட்டக்கூடிய சில வீடியோக்களையும் நான் பார்த்தேன். மருத்துவ வசதிகள் இங்கே சரியில்லை, அதை கேட்குறது யார்? மலைவாழ் மக்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் இல்லை, அதை நீங்கள் ஏன் கேட்கல, இப்படி எல்லாம் கேட்குறாங்க. இப்போ ஆம்புலன்ஸ் கொடுக்கறது அரசாங்கத்தினுடைய கடமை, எல்லா இடத்துலையும் இருக்குது.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அப்படி உங்களுக்கு வந்து அதை தூண்டுறது தான் வழி அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு நல்ல ஆம்புலன்ஸாக தெளிவான ஒரு இது வாங்கி கொடுத்துட்டு பாலா செய்கிறாரு, நீங்கள் ஏன் சார் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு அப்போ கேட்கலாம்.
ம் ம்
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஆம்புலன்ஸ் வாங்கி அது நல்ல ஆம்புலன்ஸ் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்
அப்போ நீ ஏன் வந்து அவங்க அதை செய்யலைங்கிறத நீ எப்படி சொல்ல முடியும், நீ செஞ்சதே போலியாக இருக்கும்போது அப்படிங்கிறதான் எங்கள் எல்லாரோட கேள்வியாக இருக்குது.
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தமிழக மருத்துவத்துறையிலையும் சரி, சுகாதார இதுவும் சரி, இன்னைக்கு வரைக்கும் பெரிய குற்றச்சாட்டோ விஷயங்களோ இல்லை. அங்கே ஒன்று இங்கே ஒன்றும் நடக்கும். ஆனாலும் இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தில் வந்து திருப்திகரமாகத்தான் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது எல்லாமே.
யார்?
இல்லை இல்லை, தமிழகத்தினுடைய அந்த சுகாதாரத்துறையை சொல்கிறேன், அரசாங்கம்.
Already it has been proven sir. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையில் ஏகப்பட்ட ஆம்புலன்ஸ் இருக்குது. 108 கால் பண்ணால் வந்துடும். நவீன வசதிகள் கொண்ட ஆம்புலன்ஸ் இருக்குது, உயிர் காக்கும் கருவிகள் கொண்ட ஆம்புலன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏதோ போக முடியாத ஒரு இண்டிடுக்கில் சந்தில் போக முடியாத ஒரு இடத்துல ஒரு சின்ன குறிப்பிட்ட மக்களுக்காக ஒரு வாங்கி கொடுத்துருக்காருன்னே வச்சுப்போம்.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லது செய்ய வந்தால் அதை நீங்கள் தடுக்கிறீங்களான்னு சொல்கிற கூட்டத்துக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நல்லது செய்யறதை யாரும் தடுக்கலை, நல்லதை போலியாக செய்ய வேண்டாம்னு சொல்கிறோம். இவர் வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் நல்லா ஓடுச்சுன்னா சந்தோஷம்தான், அதை யார் கேட்க போகிறா?
ஆமாம். இல்லை, பலரும் பேசியிருப்பாங்களே. இந்த நேரம் ஒரு வாரம் ஆகுது.
அவங்க யாராவது பேசியிருக்கணும்ல. 8 ஆம்புலன்ஸ் வந்து ஒருத்தர் கூட வந்து ஒரு வீடியோ போட்டு முழுமையாக உட்காந்து பேச மாட்டாங்க
ம் ம் ஆமாம், இதில் பயன்பெற்ற நபர்கள்
சார். இன்றைக்கி எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது சார்.
அப்படி கூட. ம் ம்
இன்றைக்கி எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லார் கையிலையும் சோசியல் மீடியா இருக்குது. யார் வேணாலும் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடலாம். நானும் ஒரு 2 நாளாக பார்க்குறேன், நேற்று காலையிலேருந்து இப்போ இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் பார்க்குறேன். சரிங்களா? ஒருத்தர் கூட ஒரு வீடியோ போட்டு, சார் வணக்கம் சார், என் பேர் தான் இது, நான் ஓட்டுற வண்டி தான் சார் கொடுத்தாரு, இதுதான் சார் வண்டி அப்படின்னு காமிச்சு, இந்த வண்டிக்கு இதெல்லாம் ப்ரூஃபெல்லாம் இருக்குது சார் காமிக்கலாம்ல, ஏன் பண்ணல?
ம்
இந்த காலதாமதம் ஆக்கிட்டே இருக்கிறதுப்ப தான் வந்து அவர் மேலே இன்னும் சந்தேகங்கள் எழுதுக்கிட்டே இருக்கு. முதல்ல அவர் சப்போர்ட் பண்ணேன், அப்புறம் நம்ம பையன் பண்ணியிருக்க மாட்டாப்லன்னு நினச்சேன். அப்புறம் என்கிட்ட ஃபோன் பண்ணப்போ கோவமானேன். இப்போ எனக்கு முழுசாக சந்தேகம் வந்துட்டு இருக்கு, ஏன்ப்பா இன்னும் பதில் சொல்ல மாட்டேங்கிறேன்? நான் கோவமானது கூட பரவாயில்ல, நீ ஏன்ப்பா இன்னும் பதில் சொல்ல மாட்டேங்கிற, அது சொல்லு.
இல்லை, இப்போ ஆம்புலன்ஸ் கதையை விட்டுருங்க, இன்னும் நிறைய உதவிகள் பண்ணதாக வந்து நம்ம வீடியோலாம் பார்த்தோம். அந்த நபர்கள் கூட வந்து இந்த உதவிகள் எல்லாம் எங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிற வீடியோக்களோ இல்லைன்னா
அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதுவும் வர மாட்டேங்குது. ஆனால் நல்லது பண்ணியிருக்காப்புல. அப்போ அந்த நபர்களாக வந்து அப்படி நினைக்காதீங்க, பாலா எனக்கு பண்ணது தான் இது அப்படின்னு ஒன்று சொல்லணும்ல, சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எங்கே பாலா வந்து மாற்றப்பட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா இயல்பில் வந்து அவர், நீங்களே பேசியிருக்கிறீங்க, பலரும் பேசியிருக்கிறாங்க, அவருக்கு வரக்கூடிய வருமானத்தில் வந்து இதை செய்வோன்னே உதவி கேட்குறாங்க, பலரும் வாங்கியிருக்கிறதாக முன்னால் பேசியிருக்காங்க. எந்த இடத்துல இந்த திசை வழி பயணம் மாறுதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் எங்கே வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஒரு என்ன சொல்கிறது, பெரிய வரவேற்பு, பெரிய பிரம்மாண்டம், உங்களை பெரிய அப்படியே ஒரு பெரிய பிம்பமாக காமிக்கிறாங்களோ, இந்த பிம்பமாக என்னைக்கு மாறுறோங்கிறத தான் உணர்ந்தாரோ அன்னையிலேருந்து அது மாறின மாதிரி தெரியுது. அப்போ அந்த பிம்பமே வந்தால் போகிறோம். அதாவது என்னென்னா, அது வரைக்கும் தன்னை பற்றி உணராமல் நிறையா விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, அண்ணா நீங்கள் வந்தால் போகிறோண்ணே அப்படின்னு ஒன்று சொன்னோன்னே ஓகே அப்படின்னோன்னா அந்த பிம்பம் வந்துடும். அது கொஞ்சம் அப்படி தலைகீழ அப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி வந்தோடனே மாறிடும். அப்போ நம்மளுடைய இயற்கையாகவே நம்ம சில விஷயங்களை சிந்திப்போம்ல, நம்ம சிந்தனையவே அது தடுத்துரும்.
அந்த ஒரு போதை அதுதான்.
ஆமாம், அது ஒரு சின்ன போதை இருக்கும், புகழ் போதைன்னு சொல்லுவாங்கள்ல,
இல்லை, எல்லாருக்குமே அது உண்டு. ஒரு எழுத்தாளன்லேருந்து எல்லாருக்குமே வந்து தன்னுடைய பெயர்
உண்டு, எல்லாருக்குமே உண்டு. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, அதை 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 மீறி வர்றது தானே மனித குணமாக இருக்கணும். நாம் அந்த போதைக்கு அடிமையாயிடக்கூடாது இல்லையா?
அதை தாண்டணும்.
அதுதான் மேடம்.
சரி, பாலா விரைவில் பேசுவாரா? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தெரியல சார், நான் பேசிட்டேன், கேட்டுட்டேன். 4 நாள்னு சொல்லியிருக்காப்புல, சனிக்கிழமை தான். ஸோ அதுக்குள்ளே ஏதாவது பாலாவாக பேசினார்னா ஒரு விடை தெரியும். விடை தெரியல, அவர் பேசுனதில் விடை வரல. ஒரு தெளிவான பேச்சு வேணும், அந்த தெளிவான ஒரு வீடியோ பண்ணணும். அதுக்காக தயார் செய்துட்டு இருக்காங்க போல இருக்கு ஒரு 4 நாளைக்கு. அது எங்கே எப்போ வெளியிடுவாங்கன்னு நம்மளும் பார்ப்போம்.
தொடர்ந்து பேசுவோம். இதில் என்ன நடக்கு அப்படிங்கிறத கூர்ந்து கவனிப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி சார், நன்றி, thank you.